Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வெயில் காலங்களில் ரொம்ப அருமையாக, வெயில் காலம்னு இல்லை மழை காலத்துலேயும் ரொம்ப அருமையாக வரக்கூடிய கஸ்தூரி அரளி பற்றி பார்க்கலாம். இந்த கஸ்தூரி அரளியில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா கிளைமேட்டுக்கும் நல்லா வரும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம், தரையில் வைக்கலாம், என்ன மாதிரி இடத்துல வேணாலும் வைக்கலாம், ரொம்ப நல்லா வரும். சாமிக்கு பூ போடணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த அரளி வகைகள் நம்ம வச்சு வளர்க்கலாம். இப்போது சென்னை மாதிரியான இடங்கள்ல மாடியில் தான் வளர்க்குறதுக்கு நமக்கு இடம் இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம பெருசாக க்ரோ பேக்கெல்லாம் வச்சு என்னால் வளர்க்க முடியாது, பூச்சி விரட்டி அடிக்க முடியாது, பராமரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்களாம் இந்த மாதிரி அரளி வகைகள் வளர்க்கலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நம்ம இப்படி விரிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கும் வைக்கலாம். இதுவே மொட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கோர்த்து இப்போ அழகாக கலர் பாருங்கள், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அப்படியே கோர்த்து நம்ம தலைக்கு வச்சுக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன்ல எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஃப்ளவர்ஸ் வந்து இது மாதிரி தான் வச்சுட்டு வராங்க. அப்போ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். ரெண்டாவது நமக்கு வந்து பராமரிக்கவே வேண்டியதில்லை, தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம்னா போதும். அந்த மாதிரியான ஒரு வகை இந்த அரளி வெரைட்டிஸ். இதில் வந்து ரொம்ப நல்ல வாசனையான ஒரு வெரைட்டி. இந்த அரளிக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி அரளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்ற அரளிக்கெல்லாம் அந்த பேர் கிடையாது, இதுக்கு மட்டும்தான். ஏன்னா அது வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறனால இதுக்கு கஸ்தூரி அரளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆல்ரெடி பராமரிப்பு நான் ஒன்றுமே வேண்டியதில்லை, தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும், நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மண்ணில் ஏதாவது வேர்ப்புழு தாக்குதல் வந்ததுன்னா மட்டும்தான் இது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். அது எல்லா செடிக்குமே அந்த ப்ராப்ளம் பண்ணும். மற்றபடி வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது ஃபேடானதே இல்லை, நல்லா வந்துட்டு வந்துடுது. அதனால் சாமிக்கு பூ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மாடியில் வச்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் இல்லாதவங்க எல்லாருமே இந்த கஸ்தூரி அரளியும் மற்ற கலர்களையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா வளரும் இந்த கஸ்தூரி அரளி. தேவைப்படுறவங்க நம்மளுடைய வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.